அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு தொழில் பெயர். 7ஆம் வகுப்பில் பருவம் 2 இயல் 3 தொழிற்பெயர், அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அரசு பொதுத் தேர்வுக்காக படிக்கக்கூடிய, அரசு பணிக்காக படிக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இந்த காணொளி பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். TNPSC, TRB, TET, SI, police exam எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். கையடக்கமாக உங்கள் வீட்டுக்கு உள்ளேயே வந்து அத்தனை பதிவுகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பல காணொளிகள் பார்த்துருக்குறோம், அதையும் பாருங்கள். இப்போல்லாம் எங்கேயும் போய் அலையணும்னு அவசியமே கிடையாது. ஒரு பயிற்சி பட்டறைக்கு போகணும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு அலைபேசி கையில் இருந்தால் போதும், திறன்பேசி கைக்குள்ளேயே எல்லாமே வந்துடுது. வீட்டில் இருந்தபடியே நீங்கள் போட்டித் தேர்வுகளுக்காக படிக்கலாம். அது மட்டுமல்ல, தமிழை முழுவதுமாக கற்றுக்கொள்வதற்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இலக்கண பகுதிகளை, அடிப்படையான இலக்கண பகுதிகளை நாம் பார்த்துட்ருக்குறோம். இலக்கண பகுதிகள் முழுமையாக 12ஆம் வகுப்பு வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ் அறிஞர்கள், தமிழ் இலக்கியங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து இந்த பாடசாலையில் இணைந்திருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை அறிவிப்பு புத்தகங்களையும் வீட்டுக்குள்ளேயே வந்து கையடக்க திறன் பேசியினுள்ளே உங்களுக்காக கொடுக்க நான் காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் எனக்காக செய்ய வேண்டிய ஒன்றுதான், இந்த kannitamil padasalai என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அத்தனை பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்று நான் பார்க்க இருக்கிற தலைப்பு தொழிற்பெயர். இலக்கணத்தில் வினாக்கள் கேட்காம எந்த ஒரு வினாத்தாளும் எடுத்துட முடியாது. அடிப்படையான பகுதிகளில் கண்டிப்பாக கேட்டு தான் ஆகணும். அதுவும் இந்த தொழிற்பெயர்லாம் வினாக்கள் கேட்டிருக்கிறாங்க, அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. ரொம்ப எளிமைதான் அப்படின்னு நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் அதுதான் நமக்கு வந்து சவாலாக வந்து சேரும். ஒரு தொழில் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது செய்யக்கூடிய செயல். இப்போ உழவர்கள் வந்து ஒரு செயலை செய்கிறாங்க, உழவு, அதுதான் அவங்களுடைய தொழில். தையல்காரர் வந்து தைத்தல் என்பது அவருடைய தொழில். இப்போ உழுதல், தைத்தல் இதெல்லாமே அவங்களுடைய செயல்களின் பெயர்களை குறிக்கிறது. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையினுடைய பெயராக அமைவது தொழிற்பெயர். எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது படர்க்கை இடத்தில் மட்டும் வரக்கூடியது தொழிற்பெயர். எண் கிடையாது, இடம் கிடையாது, காலம் கிடையாது, பால் கிடையாது. படர்க்கையில் மட்டும்தான் வரும். இதை கூற்று காரணம் அப்படிங்கிற இடத்துல Tnpscயில் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க இந்த வினாவை. தொழிற்பெயர் எங்கே இடம்பெறும்? படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். உதாரணத்துக்கு படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல் இந்த மாதிரிலாம் இடம்பெற்று வரும். பெரும்பாலும் எல்லாரும் நினச்சிட்ருக்கிறாங்க தொழிற்பெயர்னா அழுதல் மட்டும்தான் வரும்னு. அப்படிலாம் கிடையாது. இந்த தொழிற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று முதல்நிலை தொழிற்பெயர், இன்னொன்று முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு பிரிக்கலாம். தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு மூன்று நிலைகளில் பிரிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதினா நம்ம போன காணொலியில் பகுபதத்தை பார்க்கும் பொழுது பார்த்துருக்குறோம். பகுதிங்கிறது முதல், விகுதிங்கிறது இறுதி. அப்போ விகுதி பெற்ற தொழிற்பெயர் அப்படின்னா இறுதியில் நடத்தல், இதில் பார்த்தீங்கன்னா தல், உண்ணல் அல், வாழ்வு உ, வாழ்க்கை கை, இதெல்லாமே விகுதி பெற்ற தொழிற்பெயர். இந்த மாதிரி விகுதிகள் பெறக்கூடிய தொழிற்பெயரில் எத்தனை விகுதிகள் இடம்பெற்று வரும் அப்படின்னா பாருங்கள், ஒரு எண்ணிக்கையில் அல்தல் மட்டும்தான் விகுதி அப்படின்னு நம்ம பல பேர் நினச்சிட்ருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அல், தல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my இதெல்லாமே தொழிற்பெயர் தான், தொழிற்பெயர் விகுதிகள் தான். எடுத்துக்காட்டுக்கு தல் வந்தால் பாருங்கள் தருதல், அல் வந்தால் கூறல், அம் அப்படின்னா ஆட்டம், ஐ அப்படின்னா விலை, கைங்கிறது வருகை, வை பார்வை, கு போக்கு, பூ நட்பு, உ மறைவு, தி மறதி, சி உணர்ச்சி, வி கல்வி, மை செய்யாமை. இதெல்லாமே விகுதி பெற்ற தொழில் பெயர்களாகும். இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? தொழில் பெயர் என்பது அல்தல் மட்டும் விகுதிகளாக கிடையாது, இன்னமும் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. இந்த காணொலிகள்லாம் பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு பழகுங்க. படிக்கிறது ஒரு விதம் அப்படின்னா படித்ததை திரும்ப திரும்ப காதில் கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் உங்களுடைய மறதி இருக்காமல் இருக்கும். எப்பொழுதுமே நினைவில் இருந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப ஒரு பொருளை நினைவுபடுத்திகிட்டே இருக்கணும்.
இப்போ ஒரு இடத்துக்கு போகிறோம்னா, பேருந்தில் போகும் பொழுது, வீட்டில் இருக்கும்போது, சும்மா இருக்கும் பொழுது, எந்த நேரம் கிடைச்சாலும் அதை படித்ததை நினைவு பார்ப்பதற்கு இந்த மாதிரி காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சும்மா அப்படியே கேட்டுக்கிட்டே இருங்க. தொழிற்பெயரில் முதல்நிலை தொழிற்பெயர், அது நம்ம முதல் நிலை. முதலாக வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் இடி கொதி, இடி கொதி. இதில் பார்த்திங்கன்னா இடித்தல், கொதித்தல் அப்படிங்கிற சொல்லு தான் இடி கொதி அப்படின்னு வந்திருக்கிறது. இப்போ இந்த மாதிரி இடி கொதி, இப்போ ஏவல் ஒருமை வினையாக அமையக்கூடிய வினைச்சொற்களை தான் முதல்நிலை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முதல்நிலையில் எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழில் பெயராகும். எந்த நிலைகளும் மாறாது, தொழிற்பெயரை மட்டும்தான் சொல்லும். அப்படி இருந்தால் அதுக்கு பேர் முதல்நிலை தொழிற்பெயர். ஏவல் ஒருமை வினையாக வரும். ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களுடைய பகுதியில் முதலாக வந்து நிற்கும். இடித்தது, இடி அப்படிங்கிறது, கொதித்தல் அப்படிங்கிறதுல கொதிங்கிறது, இதெல்லாமே முதல்நிலை தொழிற்பெயராகும். ஏவல் ஒருமை வினையாக அமையும். இது ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் தொழிற்பெயர் அப்படி படர்க்க இடத்துல மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டாங்க. முதல்நிலை தொழிற்பெயர் எங்கே வருன்றாங்க? ஏவல் ஒருமை வினையாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப முக்கியம். இதான் கூற்று காரணங்களை கேட்டுருவாங்க, பார்த்துங்க. செல்லமாக ஓர் அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். இதில் அடி புகழ் இது ரெண்டுமே பாருங்கள், விகுதி பெறாமல் தன்னுடைய பொருளை மட்டும்தான் உணர்த்துகிறது. அதனால் இது முதல்நிலை தொழிற்பெயர் ஆகும். விகுதி இருக்காது, முதல்நிலை தொழிற்பெயரில் விகுதி இருக்காது. அடுத்து பார்த்திங்கன்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். மேலே இருக்கிறது தெரியல. ரெண்டாவதாக இப்போ நம்ம சொல்லக்கூடியது திரிந்த தொழிற்பெயர். அதில் முதல்நிலையில் தெரியுது அப்படின்னா, தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. பேறு அப்படிங்கிறது பெரு அப்படிங்கிறது தான் பேரு அப்படின்னு மாறி இருக்கிறது, குறில் நெடிலாக மாறி இருக்கிறது. சுடு அப்படின்றதான் சூடு அப்படின்னு நெடிலாக மாறி இருக்கிறது. அப்போ திரிந்தது, எது திரிந்தது? நெடில் குறிலாக திரிந்தது. அப்போ முதலெழுத்து நீண்டு பேரு சூடு அப்படின்னு குறில் நெடிலாக தெரிந்திருக்கிறது. அப்படி திரிந்து வரக்கூடியதான் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராகும். கீழே பாருங்கள், விடு அப்படிங்கிறது வீடு அப்படின்னு மாறி இருக்கிறது. மின் அப்படின்னா மீன் அப்படின்னு மாறி இருக்கிறது. கொல் கோல், உடன்படு உடன்பாடு. இந்த மாதிரி பெரு அப்படிங்கிறத பேரு பெற்றேன், சுடு அப்படிங்கிறத சூடு குறையவில்லை. அப்போ குறில் நெடிலாக திரிந்தது, முதல்நிலை திரிந்த தொழிற்பெயராகும். இந்த மாதிரி சொற்கள் வந்து அப்படியே வந்தால் முதல்நிலை தொழிற்பெயர், திரிந்து வந்தால் திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லலாம். எப்பயும் நம்ம பார்க்குற மாதிரி பின்னாடி இருக்கிற பயிற்சிகளை பார்க்கலாம். கண்டிப்பாக பயிற்சிகளை தெளிவாக பாருங்கள். அங்கேருந்து நேரடியாக வினாக்கள் கேட்குறாங்க. இதில் பாருங்கள், விகுதி பெற்ற தொழிற்பெயர் எது அப்படின்னா எழுது, பாடு, நடி, இதெல்லாம் விகுதி கிடையாது. ஆனால் படித்தலில் பாருங்கள், தல் அல் விகுதி இருக்குது. அதே போல் முதல்நிலை தெரிந்தது ஊரு என்பது முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயராகும். அடுத்து பொறுத்து கவனம், ஓட்டம் அப்படின்னா அந்த விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஓட்டம் அம். பிடி அப்படின்னா முதல்நிலை தொழிற்பெயர். சூடு, சுடு, சூடு அப்படின்னு தெரிந்திருக்குது. அப்போ முதல்நிலை தெரிந்த தொழிற்பெயராகும். அடுத்த பயிற்சிகளில் பின்னாடி பார்த்தோம்னா இந்த இடைச்சொல் கொடுத்துருக்காங்க. இடைச்சொல் பொறுத்த வரைக்கும் ஐ சேர்க்கிறது. இப்போ வீடு கூட்டல் கட்டினான், ஐ சேர்த்தோம்னா வீட்டை கட்டினான். இப்போ இடைச்சொல் கடல் கூட்டல் பார்த்தான், கடலை பார்த்தான், ஐ உருபு. புல் கூட்டல் தின்றது, புல்லை தின்றது. கதவு தட்டும், கதவை தட்டும் ஓசை. பாடலை பாடினாள், அறத்தை கூறினார். இப்போ ஐ உருபுகள் சேர்த்தா இந்த மாதிரி இடம்பெற்று வரும். இதுவும் Tnpscயில் ஏற்கனவே கேட்டிருக்கிறாங்க. இந்த வேற்றுமை உருபுகளை சேர்த்து வந்தால் என்ன வரும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. அதை நல்லா தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடி இருக்கிற பயிற்சிகளை தெளிவாக பாருங்கள். கண்டிப்பாக அங்கேருந்து இருக்கக்கூடிய வினாக்களை நேரடியாக வினாக்களாக கேட்டிருக்கிறாங்க. பயிற்சிகள் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது எப்பயும் நம்ம பார்க்குற மாதிரி கலைச்சொல். இதில் கிரியேட்டர் படைப்பாளர், சிற்பம் ஸ்கல்ப்சர், ஆர்டிஸ்ட் கலைஞர், இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு, மனுஸ்கிரிப்ட் கையெழுத்துப்படி, அஸ்தட்டிக் அழகியல், பிரிட்ஜ் பிரஸ் தூரிகை, பிரஸ் அப்படின்னு தூரிகையாம், கார்ட்டூன் கருத்து படம், கியூ பெயிண்டிங் குகை ஓவியங்கள், மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். இதெல்லாமே ரொம்ப முக்கியமானது. பெரும்பாலும் புத்தகத்தை பின்னாடி இருக்கிற கலைச்சொல்லை பார்த்துட்டிங்கனாவே அதிலிருந்து ஒரு 3 வினா, குறைஞ்சது 3 வினா, அதிகபட்சம் 5 வினாக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி நம்ம பார்த்தது தொழில் பெயர். தொழில் பெயரில் விகுதி பெற்றது. அதில் முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படின்னு நாம் பார்த்துருந்தோம். அடுத்தடுத்த காணொளிகளை நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து சேனலில் இணைந்திருங்கள். தினமும் போடக்கூடிய காணொளிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனையோ சென்டருக்கு போய் 10,000 20,000 பணம் கொடுத்து TNPSCக்காக படிக்கிறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. உங்கள் கையில் ஒரு செல்ஃபோன் இருந்தால் போதும், வீட்டுக்கே இலவசமாக இந்த kannitamil padasalai உங்களுக்கு வகுப்புகளை எடுத்து கொடுக்குது. இதை தெளிவாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா போதும். திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள், அவங்களையும் இதை பயன்படுத்த வைங்க. நல்லதொரு காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.